சிறப்புரை வழங்க வருமாறு மதிப்பிற்குரிய சீனியர் டிடிஎம் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களே, விழா நாயகர்கள், பணிமூப்பு இந்த மாத இறுதியில் பணிமூப்பு காரணமாக நம்மிடமிருந்து விடைபெறவிருக்கும் தோழர்களே, இவர் சரவணன், ராஜாராம், குணசேகரன், ஒரு முரளி மற்றும் மேடையில் சீனியர் ஏஓ மற்றும் இந்த ரிட்டையர்மெண்ட்டில் போகிற ஃபேமிலி மெம்பர்ஸ் ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் நிறைய பேசிட்டாங்க எல்லாம் நிறைய பேசிட்டாங்க மணியும் ஓடிட்டுருக்கு, ரிப்பிட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் அஞ்சே முக்காலுக்கு மேலே யாரும் இருக்க முடியாது, ரைட்டா? ஸோ அதனால் சில நினைவுகள், ஏன்னா நாம் திருப்பி திருப்பி சொன்னாலும் பாலன் எப்படி சொன்னாருன்னு தெரில. நான் முத முத ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏரியாவில் போகும்போது சரவணன் எனக்கு ஸ்டாஃப், இன்டோர் ஸ்டாஃப். நாங்கள் அதுக்கப்புறம் சரவணன் என்கிட்ட இருந்தார் ஏரியா த்ரீ த்ரீல, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கமர்ஷியலில் வந்து அவர் வந்து யூசிசி பார்த்துட்டு இருந்தார். சரி, நானும் மேடமும் தான் வந்து கொஞ்சம் நீங்களும் போய் ஏரியாவில் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் தான் அனுப்பிச்சோம். நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்கன்றது ரொம்ப கேள்விப்பட்டு ரொம்ப ச சந்தோஷம் அடைகிறோம். ஏன்னா அவர் எதையுமே செய்யும் போது நுணுக்கத்தோடு செய்வார். அங்கேயும் ஒரு யூசிசி ஃபைல ஒரு ஏரோப்ளைனை வந்து விற்று அதோட காசு முரளிக்கும் தெரியும், அது ஒரு பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருந்துச்சு. சரி, நாங்களும் ஏரியாவுக்கு அனுப்பிச்சோம் தைரியமாக, அதை சிரமப்பட செய்தார் என்பதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அவர் அவர் குடும்பத்தாருடன் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். அடுத்தது அவர் முரளி. முரளி வந்து ஷிஃப்ட்டுக்கு போகிற ஆள் கிடையாது. ஏன்னா எனக்கு ஷிஃப்ட்டுக்கு தோளோட தோள் நின்று பாஸ் செக்ஷனில் திருவொற்றியூர் போஸ்டிங்கு, கேட் போஸ்டிங்கு இதெல்லாம் ஷிஃப்ட் டியூட்டி எடுத்து இன்றைக்கும் ஷிஃப்ட் டியூட்டியில் வந்துட்டு இருக்கிறார். ஸோ அவரும் வந்து எப்படின்னா ஒரு பணி என்று வந்து விட்டால் அது எப்படினாலும் செய்வாங்க. ஆஃப் லேட் அவரோட ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப இருந்துச்சு. நாங்களும் கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோம், அவருக்கு ஆப்ரேஷன் நடக்கும், நைட்டு கண்ணு ட்ரெயின்லேருந்து இறங்கி வர்றதெல்லாம் சிரமம் அப்படின்னாரு. அப்படி இருந்தும் பாஸ் செக்ஷனில் வந்து கேபிஎலுக்கு ஸ்டாஃப் அனுப்பிச்சிட்டோம். அங்கே மேல் மெம்பர்ஸ் தான் இருக்க முடியும் ஷிஃப்ட்டில் அப்படின்னும் போது ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகிட்டு இருந்துச்சு இருக்கிற ஸ்டாஃபுக்கு. அதனால் நம்ம எவ்வளோ தான் லீனியன்சி கொடுத்து லீவில் இருந்து போக சொன்னாலும் மற்றவங்க சஃபர் ஆவாங்க, அவங்க தோழர்களுக்குள்ளே அவங்க சஃபர் ஆவாங்கன்னு சொல்லி அவர் தோளோடு தோள் நின்று அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து வேலை செய்து கொடுத்திருக்கிறார். இன்றும் இருந்திருக்கிறார். அவர் நாளைக்கும் வந்து இப்போ நான் நான் குரூப்பில் பார்த்துக்கிட்டே இருப்போம், எனக்கு இன்னிலேருந்து மாத்திரம் ஜெ ஜெனரல் டியூட்டி போடுங்க அப்படின்னு நானும் சொல்லிகிட்டு இருந்தேன். ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஜெனரலில் போடுங்க, அவர் வந்துட்டு போகட்டும். ஏன்னா கடைசியில் மூணு நாள் லீவாக வருது, ஜெனரல் ஷிஃப்ட்டில் வந்தால் மூணு நாள் லீவ் வந்துடும். ஸோ அவரும் வந்து திறம்பட தன் பணியை செய்து எனக்கு உறுதுணையாக இருந்தார். அடுத்தது நம்ம ராஜாராம். ராஜாராம் வந்து எப்பயும் சொன்ன மாதிரி அவர் நம்ம இவர் த தொழிற்சங்க தலைவர் சொன்ன மாதிரி அது கூட வருவார், இன்னமும் வந்தார், சண்டை போட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அவருக்கு அவர் இட்ட பணி சிறம்பட செய்தார். நம்ம ரெக்கார்ட் செக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் சேர்மனே ஒரு வாட்டி வந்தார். சேர்மன் வந்தார், போக்குவரத்து மேலாளரும் வந்து பார்த்துட்டு என்னப்பா இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு ஒன்று எல்லா ஓல்டு ரெக்கார்ட்ஸும் வீட் அவுட் பண்ணி எல்லாத்தையும் பக்காவாக அடுக்கி இருக்கிறாங்க. அந்த ரேக்கை பெயிண்டிங் அடிக்கிறது வந்து அவர் போன வாரம் வரைக்கும் கூட நாங்கள் டெப்டி சிஎம்இ கூட முன்னெடுத்துட்டு இருந்திருக்கிறோம். முன்னமே வந்து இன்னைக்கு காத்தால கூட பார்க்கும்போது அந்த ஒரு வேளை மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஸோ அந்த விதத்தில் வந்து தனக்கான பணியை சிறப்பாக செய்யக்கூடியவர் இவர். குணசேகரன் வந்து என்னமோ தெரியல, நான் ரொம்ப நாள் ஷிப்பிங் கண்ட்ரோல் ஷிஃப்ட் டியூட்டியில் இருக்கும்போதெல்லாம் அவர் இண்டோரில் ஆஃபீஸில் இருந்திருக்கிறாரு. அப்புறம் நான் வந்து இண்டோர் ஆஃபீஸ் ஒர்க்லாம் வரும்போது அவர் அந்த பக்கம் போயிட்டார் போல இருக்கு. அதனால் அவ்வளோ எனக்கு இணைந்து பணியாற்றக்கூடிய இது வாய்ப்பு இல்லை. ஆனால் ஏரியாவில் ரவுண்ட்ஸ் போகும்போது அடிக்கடி பார்ப்பதுண்டு. மிகவும் மரியாதைக்குரியவர் அவர். ம மகளின் திருமணத்துக்கு அந்த சுந்தரவடிவேல் சொன்ன மாதிரி சிறப்பாக அந்த அந்த இன்விடேஷனை பார்த்தே ரொம்ப சிலாகித்தோம். ஆனால் எங்கள் குடும்ப விசேஷம் இருந்ததுனால அதுக்கு நாங்கள் போக முடியல. அவங்க ஏடிஎம் கூட ஃபோன் பண்ணாங்க, அந்த வழியில் வந்துட்டு இருந்தோம், போக முடியல. ஸோ இவங்க நாலு பேரும் தங்களுக்கான பணியை நீங்கள் சொல்கிற மாதிரி ராமகிருஷ்ணன் பேட்ச் அப்படின்றத வந்து நிலைநிறுத்தி நிலைநாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். மற்றவர்களும் அவர்கள் பின்வழி செல்ல வேண்டும். ஒரு வேலைன்னு வந்தால் இப்படி வெள்ளைக்காரனாக இருக்கக்கூடாது, எல்லாருமே வேலை செய்யணும் அப்படின்றத வந்து இந்த இதில் காட்டணும். ஸோ அவங்களும் அவங்க குடும்பத்தாரும் சீரும் சிறப்புமாக இருக்கணும். புக்கெல்லாம் படிங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது. அது மாதிரி ராஜமாணிக்கம் சார் சொன்ன மாதிரி அதுவும் ஒரு நல்ல டெக்னிக் தான் போல இருக்குது. நாமளும் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கிறோம். இதுக்காக நம்ம ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் நிறைய அட்டன் பண்ணணும் போல இருக்குது. நிறைய நம்மளுக்கு லைனில் க்யூவில் வந்து க்யூவில் வந்துக்கிட்டே இருக்கிறோம்ல. ஸோ இந்த வாய்ப்பை அளித்த குழுவினர், விழா குழுவினருக்கு நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா, கலகலப்பான சிறப்பான உரைக்கு.